அன்பானவர்களே, PACL முதலீட்டாளர்களுக்கு பணத்தை திருப்ப தருவதற்கான சந்தேகங்கள், அடிக்கடி கேட்கும் கேள்விகளுக்கு முப்பத்தி ரெண்டு கேள்விகளுக்கு கமிட்டி அதற்குண்டான பதிலை ஆங்கிலத்தில் கொடுத்துள்ளார்கள். இந்த முப்பத்தி ரெண்டு கேள்விகளுக்கும் தமிழாக்கம் செய்து இதனுடன் இணைத்துள்ளேன். நீங்கள் எளிதில் புரிந்து கொள்வதற்காகவும் இவ் இன்றைய நடைமுறை என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த தமிழாக்கம் பயன்படும் என்று நம்புகிறேன். இப்பொழுது செபி இன் ஆர்எம் லோத்தா கமிட்டி சொல்வது, PACL பாண்டு வைத்துள்ளவர்கள் இப்பொழுது அப்ளை செய்யலாம். முப்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை அவர்களுக்கான PACL பத்திரத்தை, ரசீதுகளை அப்லோட் செய்து விண்ணப்பித்து கொள்ளலாம். PACL ரசீது அக்னாலஜ்மெண்ட் வைத்துள்ளவர்கள், பிஏசிஎல்லில் டெபாசிட் செய்தவர்கள், பிஏசிட்டில் பணம் போட்ட அனைவரும், பிஏசியில் பணம் போட்டு தற்சமயம் இறந்தவர்கள் அவர்களுடைய வாரிசுகள் எவ்வாறு பணம் பெற வேண்டும் என்பதையும், திருமணமாகி தற்சமயம் பெயர் மாற்றம் பெற்றவர்களும் அவர்களுக்கான பணம் பெறுவதற்கான அறிவிப்பை விரைவில் வெளியிடுவதாக கமிட்டி சொல்லியிருக்கிறது. எனவே அனைவருக்கும் பிஏசிஎல்லில் முதலீடு செய்த அனைவர்களுக்கும் பணம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்பொழுது உங்களுடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதற்காக இந்த கிளைம் அப்ளிகேஷனை ஃபில்லப் செய்யும்போது உண்டான உங்களுடைய சந்தேகங்களுக்கான விளக்கம்தான் இந்த முப்பத்தி ரெண்டு கேள்விக்கான பதில்கள். இதை நீங்கள் படித்து இப்பொழுது உள்ள நிலவரத்தை தெரிந்து கொள்ளுங்கள்.
PACL முதலீடு செய்த பணத்தை திரும்ப பெறுவதற்காக உள்ள நடைமுறைகளை விரைவாகவும் எளிதாகவும் இருக்க வேண்டும் என்று இந்தியா முழுதும் அவ்வப்பொழுது கோரிக்கைகளை வைத்து தர்ணா, ஆர்ப்பாட்டம் என்ற முறையிலும் மனுக்கள் முறையிலும் கொடுத்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து கொண்டுள்ளார்கள். கடந்த ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தமிழ்நாடு அனைத்து PACL வாடிக்கையாளர்கள் மற்றும் களப்பணியாளர்கள் ஒருங்கிணைப்பு குழு சென்னையில் உள்ள செபியின் தென்மண்டல மேலாளரை சந்தித்து PACL லிமிடெட் நிறுவனத்தில் கட்டிய பணத்தை திரும்ப பெறுவதற்கான பிரச்சனைகள் சம்பந்தமான கோரிக்கை மனுவை கொடுத்தார்கள். சில முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். அக்னாலஜ்மெண்ட் வைத்துள்ளவர்கள் எப்படி பணம் பெறுவது? காலாவதியான மெச்சூரிட்டி செக் வைத்துள்ளவர்களை எப்படி பணம் கிடைக்கும்? பணம் திரும்ப பெறுவதற்கு ரசீது காணாமல் போனவர்கள், பாண்டு பத்திரங்கள் காணாமல் போனவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நிறைய PACL முதலீட்டாளர்கள் எழுத படிக்க தெரியாதவர்களாக உள்ளவர்கள். எனவே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உள் கீழே உள்ளவர்களுக்கு பேன் கார்டு இல்லாமல் பணம் தர வேண்டும். மீடியாக்களில் பேசியவர்கள் பல கருத்தை முன்வைத்தார்கள். PACL பணத்தை திரும்ப பெறுவதற்கு அலுவலகங்களை திறக்க வேண்டும் என்று கூறினார்கள். இதுபோன்று PACL பரவ திற அலுவலகங்களை திறந்து ஏழை எளிய மக்களுக்கு பணத்தை திரும்ப தந்தால் மிக உதவியாக இருக்கும் என்று சொன்னார்கள். இப்பொழுது PACL பணத்தை திரும்ப பெறுவதற்கு ஆன்லைனில் அப்ளை செய்ய அலைய வேண்டியதுள்ளது. புதிதாக பேன் கார்டு வாங்க வேண்டியதுள்ளது. ஆன்லைனில் ரிஜிஸ்டர் செய்ய, ஆவணங்களை ஸ்கேன் செய்து பதிவேற்ற நிறைய செலவாகின்றது. கூலி வேலை செய்பவர்கள் தங்களுடைய வேலையை விட்டுவிட்டு இதற்காக அலைய வேண்டியதுள்ளது. PACL ஸ்கேன் செய்து பதிவேற்றும் கம்ப்யூட்டர் சென்டர்களில் கூட்டம் மற்றும் செபி வெப்சைட் சில நேரங்களில் ஸ்லோவாக இருப்பது போன்ற காரணங்களால் PACL வாடிக்கையாளர்களின் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய அலைய வேண்டியது உள்ளது என்று சொல்லி ஆதங்கப்பட்டு கொள்ளுகிறார்கள். இவர்களுடைய குறையை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். அப்பாடா, ஒரு வழியாக PACL பாண்டு ரசீதுகளை அப்லோடு செஞ்சு ரிஜிஸ்டர் நம்பர் வாங்கியாச்சுங்க. மொபைலில் எஸ்எம்எஸ் வரலைங்க என்று சொல்கிறார்கள். நீங்கள் மறுபடியும் செபி வெப்சைட்டுக்கு எப்போது வேண்டுமானாலும் login செய்து நீங்கள் upload செய்தவர்களை பார்க்கலாம். login செய்தவுடன் welcome என்று உங்கள் PACL registration number வரும். அதற்கு அருகில் உள்ள முக்கோணத்தை கிளிக் செய்தால் ப்ரொஃபைல், சேஞ்ச் பாஸ்வேர்டு, நீங்கள் கொடுத்த பிஏசிஎலுக்கு கொடுத்த மொபைல் நம்பர் வரும். நீங்கள் எத்தனை ரசீதுகளை சமர்ப்பித்துள்ளீர்கள் என்ற விவரமும் ரசீது வரிசை எண்களும் வரும். லிஸ்ட் ஆஃப் ரெசிப்ட் டீட்டெயில்ஸ் என்கின்ற இடத்தில் கிரீன் கலரில் ஸ்டார் போல் இன்க்ளூட்ஸ் PACL சர்டிஃபிகேட் என்று வரும். நீங்கள் கொடுத்த சர்டிஃபிகேட்ஸ் ரெசிப்ட்ஸ் எத்தனை என்பது, நீங்கள் கிளைம் அமௌண்ட் அனைத்தும் இதில் வரும். ஸ்டெப் ஒன்றில் உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ் வருங்க. அதில் மேலே ரெஃபரன்ஸ் நம்பர்னு எழுத்து மற்றும் எண்களுடைய பத்து இலக்கங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் பச்சை கலரில் வரும். அப்புறம் claim made by self, claim யாரால் பண்ண, நீங்கள் செல்ஃப் யார் பண்ணுறீங்களோ அவங்க. Name of the P A C L certificate, P A C L certificate உள்ள பேர் உங்கள் பேர் வரும். Claimant name as per PAN, பேனில் உள்ள நம்பர் பேர் வரும். கிளைமெண்ட் பே பேன் கார்டு நம்பர், உங்களுடைய பேன் கார்டு நம்பர் வரும். Total number of P A C L receipts எவ்வளவு, இருபது கட்டியிருந்தால் இருபது, பத்து கட்டியிருந்தால் பத்து, ஐம்பது கட்டியிருந்தால் ஐம்பது வருங்க. டோட்டல் அமௌண்ட் கிளைம்டு, உதாரணத்துக்கு நீங்கள் பணம் ஐம்பதாயிரம் ரூபா வரணும்னு எழுதியிருந்தீங்கன்னா ஐம்பதாயிரம், லட்சம் வரும்னா லட்சம், இருபதாயிரம்னா இருபதாயிரம், எவ்வளவு நீங்கள் பணம் கிளைம் பண்ணியிருந்தீங்களோ அந்த டீட்டெயில்ஸு இப்போ ஸ்டெப் நம்பர் ஒன்றில் வருங்க. அடுத்து ஸ்டெப் நம்பர் ரெண்டில் உங்களுடைய பேங்க்கினுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு, எந்த பேங்க்கில் கண பணம் அக்கௌண்ட் போட்டு வச்சுருக்கீங்க, அதனுடைய ஐஎஃப்எஸ்சி நம்பர், அதனுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் சம்மந்தமாக இருக்கிற டீட்டெயில் நீங்கள் என்ன பதிவு பண்ணீங்களோ அது வரும். மூணாவது ஸ்டெப்பில் நீங்கள் என்ன upload பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறது வரும். ஃபோட்டோகிராஃப் ஆஃப் the கிளைமெண்ட்டு, அது பச்சை கலரில் டிக் ஆகிருக்கும். அதே PAN copy of the claimant, அதுவும் பச்சை கலரில் டிக் ஆகிருக்கு. Cancelled cheque or bankers verification letter or passbook copy, இதுவும் க்ரீன் கலரில் டிக் ஆகிருக்கும். எல்லா வகையான ஆவணங்களையும் கண்டிப்பாக upload செய்ய வேண்டும். அப்பொழுது தான் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகும்.
நீங்கள் எந்த ஆவணங்களையும் மிஸ் பண்ணாமல் அப்லோட் பண்ணி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிடுங்க. செபி வெப்சைட்டுக்கு போய் என்ன நான் வந்து அப்லோட் எதுவும் பண்ணலைங்க, இந்த வந்து கம்ப்யூட்டர் சென்டருக்கு போய் அலைய முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க கவலையே படாதீங்க. உங்கள் ஃபோன் ஸ்மார்ட் ஃபோனாக இருந்தால் நீங்கள் தாராளமாக உங்கள் ஃபோனில் இருந்தே பண்ணலாம். ஆண்ட்ராய்டு ஃபோனாக இருந்தால் கொஞ்சம் ப்ளே ஸ்டோருக்கு போய் கேம் ஸ்கேனர் அப்படிங்கிற ஆப்பை டவுன்லோடு செஞ்சு வச்சுக்கொண்டு உங்களுடைய ஆவணங்கள் எல்லாம் ஃபோட்டோ எடுத்தாலே அப்லோடாக ஃபோட்டோவை எடுத்து அப்லோட் செஞ்சுக்கலாம். கேம் ஸ்கேனர் ஆன் செய்து உங்கள் ஆவணங்களை ஃபோட்டோ எடுத்துக்கொண்டால் பிறகு உங்களுடைய PACL அப்ளை பண்ணும்போது அதை உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இது ஆண்ட்ராய்டு வச்சவங்க அதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஐஃபோனோ அல்லது ஐஓஎஸ் அல்லது கம்ப்யூட்டர் சிஸ்டம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் நோட்ஸில் போய் ஸ்கேன் பண்ணி உங்களுடைய ஆவணங்களை அப்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியலேன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் இருக்க படிக்கிற பசங்கக்கிட்ட இளைஞர்கள்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க ஈஸியாக செஞ்சு கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் கம்ப்யூட்டர் சென்டருக்கு அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட் நம்பர் ARN வாங்கிட்டுனுங்க, அதை எங்கே கொண்டு போய் கொடுக்கணும்னு கேட்குறாங்க. நீங்கள் ஏஆர்என் அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட் நம்பரை யாருக்கிட்டும் கொடுக்க வேண்டியது இல்லை. ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸுக்காக ஏஆர்என்னும் PACL பாண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் வேணும். இதை வச்சு தான் நீங்கள் ஃப்யூச்சரில் யார் கூட காண்டாக்ட் பண்ணாலும் ஏதாவது கேட்க வேண்டியது இருந்தாலும் அதை வச்சு தான் கேட்கணும். அதனால் நீங்கள் யாருக்கிட்டும் தர வேண்டியதில்லை. பேன் கார்டு ஜெராக்ஸ் இருக்குதுங்க, அதை வச்சு அப்ளை பண்ணலாமா? இல்லைங்க, பேன் கார்டு ஒரிஜினல் தான் வேணும், அதை வச்சு தான் பண்ண முடியும். PACL பணத்தை கட்டிட்டு இந்த தலைவலி தேவையான்னு கேட்குறாங்க. தலைவலி வந்துடுச்சு, என்ன பண்ணுறது? அது மருந்து போட்டு சரி செய்ய வேண்டியதாக தான் இருக்குது. நாமினி பேரில் அப்ளை பண்ணலாமான்னு கேட்குறாங்க. சற்று பொறுங்க, செபி கமிட்டியிடமிருந்து சீக்கிரமாக அது பற்றி அறிவிப்பு வரும். அது வந்த பின்னால் நீங்கள் நாமினி பேரில் அப்ளை பண்ணலாம். அதுக்கு வரையும் பொறுத்திருங்கள். செபி கமிட்டி உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் வருமோ அந்த சந்தேகங்களை எல்லாம் முப்பத்தி ரெண்டு கேள்விகளாக கேட்டு அவங்களே அதற்கு பதிலும் கொடுத்துருக்காங்க. இந்த முப்பத்தி ரெண்டு கேள்வி பதிலை அடிக்கடி கேட்குற கேள்விகளுக்கு உண்டான பதிலை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, நிதானமாக படித்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்ல வர்றாங்க, அவங்களுடைய பணம் அப்ளை பண்ணுறதுக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எதற்காக காத்திருக்கணும். இப்போ வந்து நாமினி காத்திருக்கலாம், இல்லை பேர் மாறினவங்க கல்யாணத்துக்கு பின்னால் பேர் மாறினவங்க கொஞ்சம் காத்திருக்கணும். சிலவற்றுக்கான தீர்வுகள் இன்னும் கண்டறியப்படாமல் இருக்கலாம். அதற்கெல்லாம் விரைவில் தீர்வுகள் எட்டப்படும். அதற்காக கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு தேவையான விவரங்கள் இப்பொழுது கொடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் இன்னும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள். உங்களுக்கான சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறோம். இதுவரை நீங்கள் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததற்கும் கேட்டதற்கும் படித்ததற்கும் நன்றி. உங்களுடைய ஆதரவை எப்பொழுதும் வேண்டுகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்ற PACL வாடிக்கையாளர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இந்த Daya Viruthi சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்கள். உங்களுக்கு தேவையான updates கிடைக்கும்.